Rajinikanth உக்கே இருக்கிற ஒரு பெரிய மாசுங்க, அது எந்த காலத்திலையும் குறைக்க முடியாது. யார் என்ன ட்ரை பண்ணாலும் குறைக்க முடியாது. அதுதான் அவருக்கு இருக்கிற பெரிய கிரேஸ், மாசு. ஒரு சூப்பர் ஸ்டார்னு ஒரு அடையாளம் சும்மா வந்துடல. நீங்க ஆல்மோஸ்ட் செவன்டி ஃபைவ் டு பாத்தீங்கன்னா ஒரு நாற்பத்தொன்பது வருஷம், நாற்பத்தொன்பது வருஷமும் ஒருத்தர் வந்து ஒரே இடத்துல நிக்கிறதுன்னு இருக்குல்ல. Rajinikanth இந்த படம் இல்ல, எந்த படம் ரீ ரிலீஸ் பண்ணாலும் இதே கூட்டம் வரும், இதே மக்கள் கொண்டாட தான் செய்வாங்க. ஏதோ Rajinikanth ரசிகர்கள் எல்லாம் ஓல்டு ஆட்கள், டூ கே கிட்ஸுக்கு Rajinikanth தெரியாது அப்படின்னு சொல்றதெல்லாம் இப்ப உடஞ்சு போச்சா? இப்ப ஹவுஸ்ஃபுல் என்ன, எல்லாரும் ஏஜ் ஆட்களா போறாங்க, யங்ஸ்டரும் போக தானே செய்யறான். அப்ப Rajinikanth ஐ குறித்துதான ஒரு ஒப்பீடு இருக்குல்ல, அதெல்லாம் உடஞ்சு போச்சு. எவர் கிரீனா சினிமால Rajinikanth Rajinikanth தான், அந்த இடத்தை யாரும் பிடிக்க முடியாது. அது வந்து என்ன தெரியுமா சார், உட்கார்ற இடத்துல எரிச்சல் உள்ளவங்களும் பொறாமையினுடைய வெளிச்சமும். இப்ப நீங்க மார்க்கெட் போன நடிகைன்னு யார் சொல்லணும்? அப்பயே அவங்களை தேடி நடிகர்கள் போறாங்க, இல்ல அவங்களை தேடி தயாரிப்பாளர் ஏன் போறாங்க?
வணக்கம் சார்.
வணக்கம்.
சூப்பர் ஸ்டாரோட தளபதி படம் ரீ ரிலீஸ் பண்ணப்பட்டு இன்னைக்கு ஒரு பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. ஒரு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு வருஷம் ஆயிடுச்சு அந்த படம் ரிலீஸ் ஆகி. இன்னைக்கும் வந்து கிட்டத்தட்ட ஹவுஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு ரிலீஸ் பண்ண இடங்கள். என்ன காரணம் சார்?
அது வந்து ஆக்சுவலா என்னன்னா, Rajinikanth உக்கே இருக்கிற ஒரு பெரிய மாசுங்க, அது எந்த காலத்திலையும் குறைக்க முடியாது. யார் என்ன ட்ரை பண்ணாலும் குறைக்க முடியாது. அதுதான் அவருக்கு இருக்கிற பெரிய கிரேஸ், மாசு. ஒரு சூப்பர் ஸ்டார்னு ஒரு அடையாளம் சும்மா வந்துடல. இப்போ நீங்க ஆல்மோஸ்ட் செவன்டி ஃபைவ் டு இப்போ பாத்தீங்கன்னா ஒரு நாற்பத்தொன்பது வருஷம், நாற்பத்தொன்பது வருஷமும் ஒருத்தர் வந்து ஒரே இடத்துல நிக்கிறதுன்னு இருக்குல்ல. அப்ஸ் அண்ட் டவுன் இருக்கும், படங்களுடைய தோல்வி இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனாலும் அந்த இடம் இருக்குல்ல, Rajinikanth அந்த இடத்துல இருந்து யாராலையும் வீழ்த்த முடியல. இன்னைக்கு வரைக்கும் பல பேர் சில்வண்டுகள்லாம் நிறைய முயற்சி எடுக்கிறாங்க, ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. அதுதான் காரணம். இப்ப அந்த படம், அந்த தளபதி அந்த படம் வந்து மக்களால் ஏன் மறுபடியும் கொண்டாடப்படுதுன்னா, அந்த கண்டென்ட் மட்டும் இல்ல, அது எவர் கிரீன் கண்டென்ட், என்னைக்கு ஒன்னாலும் பார்க்கலாம். அதை Rajinikanth திரும்பியே நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு பெரிய எந்துவா பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு அந்த படம் ஒரு பெருசா இருக்கு. இப்ப ரீ ரிலீஸ்லயே கொண்டாடப்படுற படங்கள் வரிசையிலையும் அது உள்ள வந்து இருக்கு இல்லையா? சோ அதனால Rajinikanth இந்த படம் இல்லை, எந்த படம் ரீ ரிலீஸ் பண்ணாலும் இதே கூட்டம் வரும், இதே மக்கள் கொண்டாட தான் செய்வாங்க. ஏதோ Rajinikanth ரசிகர்கள் எல்லாம் ஓல்டு ஆட்கள், டூ கே கிட்ஸுக்கு Rajinikanth தெரியாது அப்படின்னு சொல்றதெல்லாம் இப்ப உடஞ்சு போச்சா? இப்ப ஹவுஸ்ஃபுல் என்ன, எல்லாரும் ஏஜ் ஆட்களா போறாங்க, யங்ஸ்டரும் போக தானே செய்யறான். அப்ப Rajinikanth ஐ குறித்துதான ஒரு ஒப்பீடு இருக்குல்ல, அதெல்லாம் உடஞ்சு போச்சு. எவர் கிரீனா சினிமால Rajinikanth Rajinikanth தான், அந்த இடத்தை யாரும் பிடிக்க முடியாது. பல பேருக்கு பதில் சொல்லியிருக்கு திரும்பவும், அதை புரிஞ்சுக்கணும். அதனால Rajinikanth கிரேஸை எந்த காலத்திலும் யாராலும் அழிக்க முடியாதுங்க. அவருக்கான இடம் அவர்கிட்ட மட்டும் தான் இருக்கு.
அவரோட கூலி படத்தோட முதல் சாங்ல ஒரு சின்ன கிளிம்ஸ் மாதிரி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டிஆரோட ஒரு மவுத்லயே அவர் பண்ண மியூசிக்கெல்லாம் வச்சு இது பண்ணியிருக்காங்க. அது பாத்தீங்களா சார்? எப்படி இருந்துச்சு?
பார்த்தேன் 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 அந்த அந்த எனர்ஜி இருக்குல்ல.
எப்படி வந்திருக்கு?
இப்போ ஆக்சுவலா எனக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, ஏன்டா இவரை போட்டு இப்படி நீங்க பாடா படுத்தி எடுக்கிறீங்க, அவரை ஃப்ரீயா விடுங்கப்பா அப்படின்னு. ஆனாலும் அவர் வந்து அவ்வளவு எந்துவா எனர்ஜியா, அது நான் நினைக்கிறேன் அது வந்து இந்த உடல்நல குறைவுக்கு முன்னாடி எடுத்த காட்சிகளா இருக்கலாம் மேபி நினைக்கிறேன் நான். ரொம்ப அழகா வந்து அவ்வளவு க்ரௌட்ல ரொம்ப ஜாலியா ரொம்ப ஜாலியா இருக்காரு இல்லைங்களா? இந்த மகிழ்ச்சி தான் அவரை வந்து அப்படியே அடுத்தடுத்த கட்டத்தை நகர்த்துது. என்ன பிரச்சனை வந்தாலும் அதை தாண்டக்கூடிய சக்தி எப்படி வரும்னா மன மகிழ்ச்சியா இருந்தாலே போதுங்க. ஹாப்பியா நம்ம வச்சுக்கிட்டோம் நம்மளனா உடல் ரீதியாவும் நமக்கு வந்து பிரச்சனைகள் சரியாயிடும், மன ரீதியாவும் பிரச்சனைகள் சரியாயிடும். நிறைய மன அழுத்தம் இருக்கும் அவருக்கு, ஆனா அதெல்லாம் தாண்டுற இடம் எங்க அவருக்குன்னா சினிமா தான். அவர் குடும்ப பிரச்சனை, மற்ற பிரச்சனைகள்லாம் இருக்கு, மகள் பிரச்சனை இருக்கு, எது இருந்தாலும் அவரை தன்னை வந்து கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா வச்சுக்கிற இடம், ரொம்ப நேசிக்கிற இடம், லவ் பண்ற இடம் வந்து சினிமா. அதுல அவர் ரொம்ப இதுவா இருக்காரு. இவ்வளவு காலம் இருந்த விஷயத்துல லோகேஷ்கே வந்து தான் ஜெயிக்கணும், தன்னை மறுபடியும் ப்ரூவ் பண்ணணும். விக்ரமுக்கு பிறகு அவருக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றி தேவைப்படுது. அப்ப Rajinikanth என்கிற பெரிய ட்ரம்ப் கார்டு அவர் கையில வந்திருக்கு. அதை சரியா பயன்படுத்திக்காம லோகேஷ் விட்டார்னா சிக்கலாயிடும்னா, அதனால இது பத்தி நீங்க இது வந்து போட்டது என்னங்க, செகண்ட்ஸ் தாங்க வந்துச்சு. இந்த செகண்ட்ஸ்ல அவர் காட்டின அந்த எந்து, அந்த பெரிய வேகம் வந்து ஒரு மாஸ்கான ஒரு பாடலுக்கான ஒரு விஷயமா இருக்குல்ல, அதையெல்லாம் ரசிக்க தானே செஞ்சாங்க. அது வந்து Rajinikanth உக்கே உள்ள ஒரு பெரிய பிளஸ்.
Okay sir. இப்போ லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அந்த இன்டர்வியூல ஒரு கேள்விக்கு பதில் சொல்லும்போது அவங்க சொல்றாங்க, நான் வந்து பல டேரக்டர்கள்கிட்டயும் ப்ரொடியூசர்கள்கிட்டயும் இந்த பட்டத்தையே நீங்க பயன்படுத்தாதீங்கன்னு நான் கெஞ்சி கேட்கிறேன், ஆனாலும் அவங்க நான் சொல்றதை கேட்காம அதை பயன்படுத்துறாங்கன்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. இது எப்படி சார்?
இல்ல ஆக்சுவலா அதுதான் சொல்ல வரேன். என்னன்னா, இது வந்து அடைமொழியை வந்து ஆஹ் ரசிகர்களா விரும்பி கொடுக்குற விஷயம், அதை அவர்கள் தக்க வச்சுக்கிற விஷயம். இப்ப நீங்க சூப்பர் ஸ்டார் Rajinikanth உக்கு வந்து அவருக்கு அந்த படம் கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா அவரே இதே மாதிரிதான் பயந்தார். அவர் ஆக்சுவலா உலக சூப்பர் ஸ்டார் அப்படிதான் அவருக்கு முதல்ல கொடுத்தது. பெரிய ஐயோ அகில இந்திய சூப்பர் ஸ்டார்லாம் கொடுத்துடாதீங்க, அதெல்லாம் வேண்டாம். ஏன்னா அந்த காலகட்டத்துல ஒரு பக்கம் வந்து நம்ம எம்ஜிஆர், இன்னொரு பக்கம் வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ரெண்டு ஜாம்பவான்கள் இருக்காங்க. இப்ப போய் எனக்கு இப்படி எல்லாம் பட்டம் கொடுத்துட்டீங்கன்னா சிக்கலா போயிடும், தயவுசெய்து வேண்டாம் வேண்டாம்னு ரொம்ப வேண்டான்னு இருக்காரு. ஆனாலும் தானு அவர்கள் வந்து சரி அகில உலக சூப்பர் ஸ்டார் மட்டும் எடுத்துருவோம், அகில உலக எடுத்துருவோம், சூப்பர் ஸ்டார் வந்து அப்படியே நிக்கட்டும்னு சொல்லி அதை அவர் வந்து கொடுக்க கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் அதை தக்க வச்சுக்கிட்டாரு. நீங்க உங்களுக்கு ஒரு அடையாளம் கொடுக்குறாங்க, அந்த அடையாளத்தை தக்க வச்சுக்கிறதா தவற விடுறதான்னு உங்க கையில தான் இருக்கு. இதை தொடர்ந்து நாற்பத்தி ஒன்பது வருஷமா நாற்பத்தெட்டு வருஷமா அவர் கையில எடுத்துக்கிட்டு இருக்காரு இல்லையா? மக்களும் அவருக்கு அந்த அந்த இடத்த உரிய இடத்த கொடுத்துட்டு அப்படியே அவர் கொண்டு போறாங்க. இதே தான் நம்ம நயன்தாராவோட விஷயத்திலும் அவங்க ஐயால உள்ள நுழைஞ்சாங்க. ஐயா படம் உள்ள நுழையிறதுக்கு முன்னாடி அவங்க நிறைய படங்களுக்கு இங்க வந்து அவங்க வாய்ப்பு தேடி வந்திருக்கலாம். அவங்க ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நிறைய விளம்பரங்கள் நடிச்சாங்க. வசந்தன் கோ இருக்கு இல்லைங்களா, அந்த வசந்தன் கோ இப்ப நம்ம எம்பியா இருக்காரு இல்லையா, ஆஹ் விஜய் வசந்த், அவருடைய விளம்பர படங்கள் எல்லாம் நயன்தாரா நடிச்சிருக்காங்க.
விஜய் வசந்த்.
ஆக்சுவலா சொல்ல போனா ஐயாவுடைய ஆடிஷனுக்கே விஜய் வசந்தனுடைய அந்த வழிகாட்டுதல்ல இந்த மாதிரி ஒரு ஐயா ஒரு படம் அங்க ஆடிஷனுக்கு நடக்குது நீங்க போங்கன்னு சொல்லி அவருடைய வழிகாட்டுதல போனதா தான் வரலாறு சொல்லியிருக்கிறாங்க. சோ அப்படி வந்தவங்க சும்மா வந்தாங்க, ஒரு படத்துல நடிச்சாங்க. முதல் படம் சரத்குமார் சுப்ரீம் ஸ்டார் படம், ரெண்டாவது படம் சூப்பர் ஸ்டார் சந்திரமுகி ரெண்டாவது படம். அப்படியே அவங்களுடைய வளர்ச்சியை அப்படியே நேரா போய் உட்கார்ந்துடல. இப்ப லேடி சூப்பர் ஸ்டார் அடையாளம் சும்மா வந்துருச்சு அவங்களுக்கு. உழைப்பு சார், அதற்கான உழைச்சிருக்காங்க, அதை மக்கள் ஏத்துக்கிட்டாங்க, அந்த இடத்தை அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, அதை அவங்க தக்க வைக்கிறாங்க. அவங்களுடைய பெருந்தன்மை, எனக்கு வேணாம் போடாதீங்கன்னு சொல்றது அவங்க பெருந்தன்மை.
தயாரிப்பாளர்கள் விரும்புறது, இயக்குநர்கள் விரும்புறத நீங்க தடுக்க முடியாது.
ஆனா அவங்க மார்க்கெட் போட நடிகை அப்படின்னு சில பேர் பேசுறாங்க, உங்களுக்கு மார்க்கெட்டே இல்லை.
அது வந்து என்ன தெரியுமா சார், உட்கார்ற இடத்துல எரிச்சல் உள்ளவங்களும் பொறாமையினுடைய வெளிச்சமும். இப்ப நீங்க மார்க்கெட் போன நடிகைன்னு யார் சொல்லணும்? அப்பயே அவங்களை தேடி நடிகர்கள் போறாங்க, இல்ல அவங்களை தேடி தயாரிப்பாளர் ஏன் போறாங்க? நயன்தாரா என் படத்துல இருந்தா போதும். இன்னைக்கு ஆஹ் இந்திய சினிமாவில ஆயிரம் கோடி எடுத்த படம் அப்படின்னா சில படங்களை வரிசைப்படுத்தலாம். இப்ப ஜவான் அந்த வரிசையில் இருக்கு. ஜவான்ல நயன்தாரா நடிச்சிருக்காங்களா? அந்த படம் எவ்வளவு வசூல் பண்ணுச்சு? கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடி தாண்டிருச்சு. அந்த படத்தை இயக்குனது யாரு? நம்ம ஊர் பையன் அட்லி. நம்ம தம்பி இங்க இருந்து அங்க போய் வந்து ஒரு பெரிய ஒரு லாபி அங்க உருவாக்கி வச்சிருக்காரு. அவரு என்ன ஆசைப்பட்டிருக்காரு? ஹிந்தியில ஒருத்தர் இருக்கட்டும், ஆனா மிச்ச எல்லா டெக்னீஷியனும் நம்முடைய சவுத் இந்தியால இருந்து கூட்டு போறோம்னு சொல்லி தெலுங்கு தமிழ்ல இருந்து எல்லாரையும் கூட்டு போனாரு. இன்னைக்கு பேர் எங்க இருக்கு? இப்ப நயன்தாரான்ற அடையாளம் வந்து சும்மா வந்துடல சார். இந்த இடத்திற்கு அவர்கள் வருவதற்கு எவ்வளவோ அவமானம், எவ்வளவோ துரோகம், எவ்வளவோ ஏமாற்று வேலை, எவ்வளவோ தவறுகள், எல்லா விஷயங்களும். எல்லாருமே ஒரே இடத்துல உடனே வந்து உட்கார்ந்துட மாட்டாங்க. நயன்தாராவும் தவறு பண்ணிருக்கலாம். அந்த தவறுகளை இவங்க திருத்திக்கிட்டு மாத்திக்கிட்டு உணர்ந்துட்டு, அது மட்டும் இல்ல, இழப்பு, வலி, வேதனை, துரோகம் எவ்வளவு பார்த்திருக்காங்க நமக்கே நிறைய தெரியும். சில விஷயங்களை பர்சனலா இருக்க விஷயத்தை பேசக்கூடாது சார். அவர்களாக பேசாத வரைக்கும் உங்களுக்கும் எனக்கும் ரைட் இல்ல. இன்னைக்கு உட்கார்ந்துகிட்டு பேசுற எல்லாரும் அதை நான் நிறைய பேச ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுங்களேன்,
இல்ல அவங்க பேசுறதும் ஒரு மாதிரி இப்ப விமர்சனங்கள் எல்லாரும் பண்றாங்க, பண்ணும்போது குரங்குகள் மாதிரி உட்காந்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு பத்திரிகையாளர்களை அவமதிக்கிற மாதிரி இருக்காதா?
நீங்க பத்திரிகையாளரா நடந்துக்கலைன்னா உங்களுக்கு என்ன பேர் கிடைக்கும்? இப்ப சிம்பிள் சார். இப்ப நம்ம கூட நிறைய விமர்சனம் பண்றோம். ஆனாலும் உங்களுடைய விமர்சனத்துல நேர்மை இருக்கணும், உங்க விமர்சனத்துல நியாயம் இருக்கணும். நீங்க தொடர்ந்து நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், அவங்க யாரையுமே எடுத்தோம் கவுத்தோம் யாரும் யாரையும் சொல்லிடவும் முடியாது. இப்ப உங்களை வந்து நான் வந்து உங்களை எதிர்மறையா விமர்சனம் பண்றேன் அப்படின்னா என்கிட்ட அதுக்கான ஆதாரம் இருக்கும். வாய்க்கு வந்த மாதிரி நான் பேசினேன்னா அதற்கான எதிர்வினை நான் அனுபவிச்சுதான் ஆகணும். இப்ப யாரும் யாரையும் விமர்சனம் பண்ணுவதற்கு, பொது வெளியில் விமர்சனம் பண்ணுவதற்கு தடை இல்லை. ஆனால் தனி மனித தாக்குதல் பண்ணக்கூடாது. உனக்கு யாரும் அந்த ரைட் கொடுத்தா? யாரும் கொடுக்கல. அப்ப அவங்க நீங்க சொல்ற மாதிரி அந்த வார்த்தைகளை பயன்படுத்துறாங்கன்னா அந்த அளவுக்கு நீங்க என்ன பண்ணீங்கன்னு பார்க்கணும். எதிரில் இருந்தவங்க என்ன பண்ணாங்க நமக்கு தெரியாது. தொடர்ச்சியாக சில கேரக்டர் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? தன்னை தன்னுடைய அந்த பப்ளிசிட்டியை கிரியேட் பண்ணணும், இல்ல தான் யாருன்னு இந்த இந்த சமூகத்துக்கு, சினிமா சமூகத்துக்கு சொல்லணும்னா மார்க்கெட் உச்சத்துல இருக்கிறவங்கள தொடுவாங்க. அது எல்லாரும் செய்யறது தான் சார். உச்சத்துல நீங்க காய்த்த மரம் தான் கல்லடிப்படும். இப்ப நயன்தாரான்னு பேர் சொன்னாதான் பாப்பாங்க. நீங்க தமிழ்நாட்டுல நயன்தாரா போட்டோ போட்டுட்டு நயன்தாரா குறித்தனா ஒரு கான்ட்ரவர்சியான தலைப்பு போடுங்களேன், எல்லாரும் உள்ள வந்து பார்ப்பாங்க. உள்ள என்ன பேசுறீங்கன்னு பார்க்க மாட்டாங்க. உள்ள முதல்ல உள்ள வருவாங்க. இது ஒரு ஈர்ப்பு. அப்ப அதே மாதிரி அஜித், அதே மாதிரி நீங்க வந்து இன்னைக்கு இருக்கிற Rajinikanth, யாரையாவது நீங்க வந்து அவங்களை அட்டாக் பண்ணி பேசினா அதை பார்ப்பதற்கும் கமெண்ட் அடிக்கிறதுக்கும் உங்களை திட்டுவதற்கும் ஒரு கூட்டம் வரும். அப்ப உங்களுடைய சோசியல் மீடியாவுடைய தரம் வந்து உயரதா நீங்க நினைக்கிறீங்க. பட் அது அப்படி இல்லை. உங்களுக்கு ஒரு மார்க்கெட் மரியாதை இருக்குல்ல, இண்டஸ்ட்ரியில் உங்களை மதிக்கிறானா எவனாவது? மதிக்கிறதே இல்லை. நீங்க பேசுறது பூரா பொய்ன்னு வருது, நீங்க சொல்றது பூரா பொய்ன்னு வருது. ஆனா அதுக்கு ஆதாரம் காட்ட சொன்னா காட்ட மாட்டீங்க, உண்மையை சொல்லுங்கன்னா சொல்ல மாட்டீங்க. எல்லாமே தப்பா இருக்கு சார். அப்ப தப்பா இருக்கிறதுன்னு அவங்க சுட்டி காட்டுறாங்க. எங்கேயாவது அவங்க பேர் சொன்னாங்களா? நானும் அந்த வீடியோ எல்லாம் பார்த்தேன். அவங்க எங்கேயுமே ஒரு இடத்துலயும் எந்த பேரையும் சொல்லல. நீங்க உங்களுக்கு குத்துதுன்னா அப்ப நீங்க தான் தப்பு பண்ணிருக்கீங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு நிறைய பேர் உட்கார்ந்து பேசுறாங்க.
உட்கார்ந்து பேசுற எல்லாருமே அவங்க அப்படி சொல்றாங்க குறிப்பிட்டு. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா வாண்டடா நயன்தாராவை ஒரு மூணு மாசம் ஆறு மாசத்துக்கு ஒரு முறை வண்டியில ஏத்துவாங்க. இவங்களே நயன்தாராக்கு எல்லா வேலையும் செய்யற மாதிரி சொல்லுவாங்க. இவங்களே பக்கத்துல இருந்து கால் ஷீட் வாங்கி கொடுப்பாங்க. அந்த கால் ஷீட் இவங்களே புடுங்குவாங்க. அவங்களுக்கு பணம் வாங்கி கொடுப்பாங்க. அந்த பணத்தை இவங்களே புடுங்குற மாதிரியே ஒரு ஒரு நரேஷனை கட்டமைப்பாங்க. ஒரு செய்தி இல்லாத செய்தியை உருவாக்குவாங்க. அதை நம்ப வைப்பாங்க. இதுல என்ன பிரச்சனைனா, நீங்க செய்தி சொல்றது பிரச்சனை இல்ல, இல்லாத ஒரு செய்தியை நம்ப வைப்பதற்காக ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அதை எழுதுவதற்கு ஒரு பத்து முக்கியமான முன்னணி ஊடகங்கள் தயார்படுத்துவாங்க. அவரே சொல்லிவிட்டாரு, இவரே சொல்லிவிட்டாரு, அவர் என்ன சொன்னார் தெரியுமான்னு எழுதுவாங்க. அப்ப அதெல்லாம் உண்மைன்னு நம்புது. இதுதான் ஆபத்தான போக்கு சார். இது நீங்க அது நயன்தாராவுக்காக சொல்ல வரல, யாராக இருந்தாலும் உண்மை இருந்தா சொல்லுங்க, உண்மை இருந்தா பேசுங்க. நீங்க அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறது சம்பந்தப்பட்டவர்கள் தான் இருக்கணும் தவிர நீங்களும் நானும் கிடையாது. ஒரு படத்துல அவங்க கமிட் ஆயிட்டாங்கன்னு தெரிஞ்ச தகவலை சொல்லலாம். ஆனால் அந்த சம்பளம் இவ்வளவுதான், இந்த சம்பளம் தான் வாங்குறாங்க, நூத்தி நாற்பது கோடி ரூபாய் சம்பளம் அவங்களுக்கு, இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சம்பளம்னு சொல்வதற்கு ஒரே ஆள் தான் தகுதி படைத்தவர், தயாரிப்பாளர், இல்ல வாங்கின அந்த நடிகர். அதை மீறி சொல்றதுக்கு எவனுக்குமே ரைட் இல்ல. இங்க நிறைய பேர் ரியல் ரிப்போர்ட் ரியல் ரிப்போர்ட்னு விட்டுட்டு இருப்பாங்க. இது எதுவுமே உண்மை இல்லை சார். இன்னைக்கு வரக்கூடிய கலெக்ஷன் ரிப்போர்ட்டும் தப்பு. சோ அந்த அடிப்படையில் தான் நயன்தாராவுடைய கூற்றை நான் பாக்குறேன். ஏன்னா நயன்தாராவை வந்து பேசாமல், நெகட்டிவா பேசாம இங்க யாரும் ஊடகம் நடத்த முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நல்ல விஷயங்களை பார்ப்பதற்கு ஆட்கள் இல்லை. இப்படி பூரா பொய் பேசி, இப்படி பூரா வந்து உண்மைகளை உண்மைத்தன்மையை மாத்தி, நம்ம அரசியல் ஒருத்தர் இருக்கார்ல எச் ராஜா மாதிரி புனை சுருட்டுகளா ஏதாவது சொன்னா மட்டும்தான் பாக்குறாங்க, அதை ரசிக்கிறாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம நிறைய இடத்துல உட்கார்ந்து பேசுறோம். ஆனா பேசுகிற எல்லா இடங்கள்லயுமே நியாயம் இருந்ததுன்னா நாம எந்த லெவலுக்கு இறங்கி போலாம். கடந்த வாரத்துல பத்து நாளைக்கு முன்னாடி கூட ஒரு ஒருத்தருடைய ஒரு பத்திரிகையாளருடைய பாடலை ஒரு இயக்குனர் எடுத்துட்டாருன்னு உடனே கொந்தளிச்சு கோவப்பட்டோம். அது வந்து உடனடியாக மாற்றப்பட்டுச்சு, பேர் மாற்றப்பட்டது. ஆனால் இந்த உண்மை கூட தெரியாம அந்த இயக்குனர் மறுநாள் பேட்டி கொடுக்குறாரு பத்திரிகை, அது அந்த குறிப்பிட்ட சேனலை மட்டும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? எங்களை பார்த்து சொல்றாரு, சத்தம் போட்டது நான் உட்பட என்னுடைய நண்பர்கள் தான், அங்க நீங்க பார்த்திருப்பீங்க. எங்களை சொல்றாரு, இவங்க எல்லாம் பத்திரிகைக்காரங்களே கிடையாது, இவங்க எல்லாம் வந்து என்னை அடிக்க பாய்ந்தார்கள் அப்படின்னு அங்க சொல்லிட்டு இருக்காரு. அப்படி உண்மை இருந்தா நானே போட்டிருக்க மாட்டேனான்னு சொல்லிட்டு இருக்கிற அதே நேரத்துல அதே டைம்ல இவருடைய பெயர் அங்க மாற்றப்படுது. அப்ப யார் சொன்னது உண்மை? உண்மை இருக்கிற பட்சத்துல நீங்க கடைசி வரையும் போராடலாம் சார். பொய்ய வந்து நீங்க ஒண்ணு, அதாவது பழமொழி சிம்பிளா சொல்லணும்னா ஒரு பழமொழி தான் நீங்க சொன்ன விஷயத்துக்கு, தூங்குறவனை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்பவே முடியாது. இவர்களுக்கு காலம் பூரா நயன்தாரா மேலும் Rajinikanth மேலும் அஜித் மேலும், நான் விஜய் விஜய் இதுல சேர்க்க மாட்டேன், ஏன்னா விஜய்க்கு சாதகமா தான் இருப்பாங்க. ஆனா அரசியல் போனா தகர டப்பான்னு பேசுவாங்க, தகர கப்பு கூட கிடைக்காதுன்னு பேசுவாங்க. ஒன்லி பாசிட்டிவ் திங்க் அது விஜய்க்கு மட்டும்தான். மற்ற எல்லா இடத்திலையும் ஒரு பக்கம் சுண்ணாம்பு, ஒரு பக்கம் வந்து இப்படிதான் நம்ம ஒன்றும் அதுக்கு பேச முடியாது. அதனால நயன்தாரா சொல்லியதுல அவர்களுடைய பார் பார்வை அது அது சரியா தப்பான்றதுல நாம வந்து ஜட்ஜ் பண்ண முடியாது. அவர் பார்வை, அவர் யார என்ன சொன்னாரு, அவர் குரங்குன்னு சொன்னாரா இல்லையா, அதற்கு எதிர்வினை ஆட்டம். வெளிப்படையா ஒருத்தர் வந்து ட்வீட் போட்டிருக்காரு, அவர் தன்னை பத்திரிகையாளர்னு சொல்லிக்கிறாரு. நாம அவரை ஏத்துக்கிறது இல்ல, வெளிப்படையாவே நான் சொல்றேன். அவர் சொல்றாரு, ஐயாவில் வந்து என்னது ஆடிஷனுக்கு வந்த ஒரு பொண்ணு இன்னைக்கு வந்து தனி விமானத்துல போகுது, உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு எங்க எரியுது, நீ நேத்து வரைக்கும் எப்படி இருந்த? இந்த கேள்வி வருமா வராதா? சிம்பிளா வரும் சார். நேத்து வரைக்கும் நீ எப்படி இருந்த? பல உண்மைகள் தெரியும். அதெல்லாம் பேசணும்னா பெரிய அசிங்கமா போயிடும். அதனால ஒருத்தரை வந்து பேசுவதற்கு முன்பாக தனி விமானத்துல போறாங்க போல, அதற்கு அரசாங்கத்துக்கு வரி கட்டுறாங்க, தனி விமானம் போற அளவுக்கு அவங்க உழைக்கிறாங்க, அதற்கான தகுதியை வளர்த்துக்கிறாங்க, அந்த லெவலுக்கு போறாங்க. அப்ப பெண்கள்னா உடனே எடுத்தறிஞ்சு பேசிடுவீங்களா, தூக்கி எடுத்துருவீங்களா? இப்ப நயன்தாரான கிள்ளுக்கிறியா உங்களுக்கு? உடனே இப்படி சொன்ன உடனே நயன்தாராவிடம் இணைய கூலியாக எதுவோ பெற்று விட்டார்கள்னு பேசுவானுங்க. நீங்க நயன்தாரா இடத்துல நயன்தாரா பேரை தூக்கிட்டு அஜித்னு போட்டீங்கன்னா அஜித்தினுடைய இணைய கூலி இவங்க தான் போடுவாங்க. அதாவது நியாயம் இருக்கிற பட்சத்துல யாராக இருந்தாலும் அதை சொல்லலாம், சுட்டி காட்டலாம். தவறு இருக்கிற பட்சத்துல தவறுன்னு சொல்லணும். நம்ம சைட்லயே நிறைய பிரச்சனையை வச்சுக்கிட்டு சார், முதல்ல பேசுகிறவர்கள்லாம் கண்ணாடி முன்னாடி நிக்கணும். அவங்க மூஞ்சி அவங்களுக்கு தெரியணும். ஏன்னா அவங்க பல முகங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் முதல்ல நம்ம தான் பாக்குறோம். என் முகத்துல என்ன இருக்குன்னு நீங்க உங்களுக்கு தான் சார் தெரியும். எனக்கு அப்புறம் தான் நீங்க சொன்ன பிறகு தான் தெரியும், ஓ முகத்துல இந்த பிரச்சனை இருக்குன்ட்டு. ஆக இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப அபத்தமானது. இப்போ வந்து அதுவும் சினிமா ஊடகம் வந்து ரொம்ப மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு. விமர்சனம் அது இதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கா. நியாயமாக செயல்படுகிறவர்களுக்கு இங்க மரியாதையே இல்லை. இந்த மாதிரி அள்ளி விடுற ஆட்களை மட்டும்தான் நம்பி ஒரு கூட்டம் ஓடுது. அது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. பொறுத்திருப்போம். எல்லாத்துக்கும் ஒரு ஆரம்பிச்சா ஒரு முடிவு இருக்கும்ல, எண்டு வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
நன்றி சார்.
நன்றி.